பிரசாந்த் கிஷோர் கிங் மேக்கர்னு பேசப்பட்டவரே சொந்தமா ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியலையே, இதுக்கு என்ன அர்த்தம்? நரேந்திர மோடி, ஸ்டாலின், மம்தா பானர்ஜின்னு இவர் ஜெயிக்க வச்சதெல்லாம் நிஜமாவே இவருடைய வியூகத்தால தானா? இல்ல காக்காவுக்கார பனம்பழம் விழுந்த கதையா? ஏற்கனவே ஜெயிக்க போற கட்சிக்கு வியூகம் அமைச்சு அந்த கிரெடிட்டை எடுத்துக்கிட்டாரா? தலைவரா இருந்தா ஜெயிக்க முடியாது, வியூகன் நிபுணரா இருந்தா ஜெயிக்க வைக்கலாம்னு ஒரு புது ரூல்ஸ் வந்திருக்கா? ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பலை இல்லனா வலுவான கட்டமைப்பு இருக்கிற கட்சிக்கு தான் வியூகம் வேலை செய்யுதுங்கிறது தான் நம்ம ஊருக்கும் பொருந்தும் போல. அதான் 2017 ஊபி தேர்தல்ல இவர் வியூகம் அமைச்சும் காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சது ஏன்? கமல் கட்சிக்கு வியூகம் கொடுத்திருந்தா என்ன நடந்திருக்கும்? கட்சியோட கட்டமைப்பு, தலைவரோட செல்வாக்குன்னு அடிப்படை பலம் இல்லன்னா PK மாதிரி ஆளுங்க என்ன செஞ்சாலும் வேஸ்ட்னு நிரூபிச்சிட்டாரா? அப்போ வியூகங்கிறது வெற்றியை நிர்ணயிக்கிற கருவியே இல்ல, ஏற்கனவே வலுவா இருக்கிற கட்சிய இன்னும் கொஞ்சம் மெருகேத்தும் ஒரு வேலை மட்டும்தானா? மொத்தத்துல இந்த தோல்வி ஒரு விஷயத்த தெளிவா சொல்லுது. வெற்றிங்கிறது வெறும் வியூகத்தால வர்றதில்ல, அது மக்கள் நம்பிக்கையால, அந்த தலைவரோட ஆளுமையால மட்டும்தான் வரும். என்ன சொல்றீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.